ஆ சரிங்க. ஆ சரி. ஆமாம், எனக்கே தோணலை பாருங்களேன். சரிங்க, அப்போ இன்னைக்கு பெருசாக காலையில் ஒன்றும் கிடையாது. ராத்திரியில் மறுபடியும் படம் போடுவாங்களாம். அதுக்கு நாங்கள் யாரும் போகலை. நேற்று முடியும் போதே 2:30 மணிக்கிட்ட ஆயிட்டா. வீட்டுக்கு வந்தாலும் மாதிரி ஒரு வேலையும் நடக்கலை. ஆமாம், அதனால இன்னைக்கு நாங்கள் போகலை. இந்த பிள்ளைகள் என்னமோ போவேன் என்னமோ தெரியல. ஆமாம் ஆமாம், காலையில் நாங்கள் இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கோமா? சரி, அப்போ நான் இப்போவே எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். ஆ சரிங்க சரிங்க. உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா வாங்க. கடைசியில் ஒரு 3 நாள் திருவிழா நல்ல மேளமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா வாங்க, ஃப்ளைட்லேயே வந்துருங்க. திருப்பி போகும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்தே போயிடுவோம். ஆ சரி, வச்சிரட்டா? ஆ சரிங்க. என்னே வாண்ணே.
யாருமா போன்ல, மாப்பிள்ளையா?
ஆமாண்ணே, அவர் தான். வந்து 2-3 நாள் ஆச்சு. இன்னைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன்ட்டு ஃபோனை போட்டாவ.
அப்படியா, சரி சரி. பிசினஸ் எல்லாம் இப்ப எப்படி, கரெக்டா தான் போயிட்டு இருக்கா இல்ல?
இல்லைண்ணே, இப்போ எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு. அன்னைக்கு நீங்கள் மட்டும் உதவி பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக பிஸ்னஸும் ஃப்ளாப் ஆயிருக்கும்.
சரி இருக்கட்டும், அதுல இப்ப என்ன இருக்கு? நானும் பிசினஸ் தான் பண்றேன், அதனால எனக்கும் தெரியும்ல அதை பத்தி.
இப்போ எல்லாமே ஓரளவுக்கு செட் ஆயிட்டு, அதனால தான் திருவிழாக்கும் அவர் வரல.
அப்படியா, சரி சரி சரி. என்ன சொல்லுகாரு?
ஒன்றும் இல்லைண்ணே, திருவிழாக்கு வந்திருக்கோம்ல, வரும்போது பெருசாக பிள்ளைகளுக்குலாம் ஒன்றுமே வாங்கிட்டு வரல. அதனால பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஒரு ட்ரெஸ் ஏதாவது எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி ஃபோன் போட்டு சொன்னார்.
ஆமா, நான் கூட பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் ஏதாவது எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். வந்துட்டு உங்க பிள்ளைகளுக்கும் ஒண்ணுமே வாங்கி தந்தது கிடையாது. ராணி பிள்ளைகள், செல்வி பிள்ளைகள் எல்லாரும் நிக்கல இந்த வாட்டி. அதனால கடைக்கு போய் அவங்களுக்கு ட்ரெஸ், அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் வாங்கி கொடுக்கலாம் தான் நினைச்சிட்டே இருந்தேன்.
ஆமாண்ணே, இன்னைக்கு நாளைக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். அதுக்கப்புறம் திருப்பி திருவிழாக்குள்ளே இதில் பிஸி ஆயிடுவோம். இப்போ 2-3 நாள் ஃப்ரீயாக தானே இருப்போம். சரி, இன்னைக்கு சும்மா தானே இருக்கோம், அப்படியே போயிட்டு வருவோமான்னு யோசிச்சுட்டே இருக்கேன். அதுக்குள்ளே நீயும் வந்துட்ட.
ஆமா, அப்ப செல்விட்டே ராணிட்டே பேசிட்டு இன்னைக்கே போயிட்டு வந்துருவோமா?
என்ன, எங்க போறதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
வாங்கப்பா.
எங்க போறதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ஒன்றும் இல்லப்பா, ஊர்ல இருந்து வரும்போது பிள்ளைகளுக்கெல்லாம் ஒண்ணுமே வாங்கிட்டு வரல. சரி, அப்படியே இன்னைக்கு பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் ஏதாவது எடுத்து கொடுத்து வெளியில ஏதாவது சாப்பிட்டுட்டு வருவோமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கோம். அவ சிந்துவும் போகணும்னு சொன்னா, பிள்ளைகளுக்கு நான் ஒன்றும் வாங்கிட்டு வரல. அவங்க வீட்டுக்காரவே ஃபோன் போட்டு சொன்னாங்களாம், பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் ஏதாவது எடுத்து கொடு அப்படின்ட்டு. சரி, அப்ப நீ போயிட்டு வந்துருவோமான்னு யோசிச்சுட்டே இருக்கோம்.
அப்படியா, போயிட்டு வந்துருங்க. நான் வீட்ல இருந்துக்கிறேன். நீங்க எல்லாருமே சேர்ந்து போயிட்டு வாங்க ஒரு வண்டியில.
எப்பா நீங்களும் வாங்கப்பா, உங்களுக்கு ஒரு வேட்டி சட்டை எடுப்போம்.
எனக்கு எதுக்குமா? நான் எப்பவும் இந்த வேட்டி இந்த ஜுப்பா வேண்டி எப்பவும் போட்டுட்டே இருப்பேன். இல்ல புதுசா நான் என்னத்த கலர் கலரா சட்டை போட போறேன்?
இப்ப கலர் கலரா போடுறீங்களோ வெள்ளையும் சொல்லியமா போடுறீங்களோ, அதை நாங்க எடுத்து தந்தா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல. கிளம்புங்க, எல்லாரும் சேர்ந்தே போயிட்டு வருவோம்.
இல்லப்பா, எனக்கு அங்கேயும் இங்கேயும் அலைய கழியாதுல. நான் அங்கிருந்து வர்றதுக்கே யோசிச்சுட்டு தான் இருந்தேன். உங்க அம்மா இருக்கால, வாங்க பிள்ளைகள் எல்லாரும் இருக்கு, பேரன் பேத்தி பிள்ளைகள் எல்லாரும் இந்த வாட்டி நிக்கிறவ, அதனால வாங்க அப்படின்னு வற்புறுத்தி கூப்பிட்டா. சரி, உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சேன்டா பஸ்ல ஏறி வந்தேன். அதே எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு பாத்துக்க.
சரிப்பா, ஒன்றும் இல்லை, வாங்க. நான் கார் ஏதாவது பிடிக்கேன், நம்ம அதுலயே சேர்ந்து போயிட்டு வருவோம். ஒரு ரெண்டு காரை பிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு கார்லயுமா சேர்ந்து போயிட்டு வருவோம். மாதிரி எங்க காரும் நிக்கலாம். என்ன சொல்லுங்க சிந்து? கொஞ்சம் பேர் எங்க கார்ல, பிள்ளைகள் எல்லாம் எங்க கார்லயும், அது மாதிரி ஒரு பெரிய காரா பிடிக்கலாம். அந்த கார்ல நீங்க எல்லாரும் பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து வந்துருங்க.
ஆமாண்ணே, அதுவும் நல்ல யோசனையாக தான் இருக்குது. சரி, நான் உள்ள போய் ராணிட்டே செல்விட்டையும் எல்லாத்தையும் அண்ணிட்டே எல்லாத்தையும் சொல்லிக்கேன், எல்லாத்தையும் ரெடி ஆகிறதுக்கு சொல்லிக்கேன்.
ஆ சரி, நீ போய் சொல்லு போ.
ஏப்பா, நீங்களுமே குளிச்சுட்டு கிளம்புங்கப்பா.
ம் ம் வரலன்னா விடவா மாட்டேன். சரி, நானும் போய் உங்க அம்மாட்ட சொல்லிக்க ரெடி ஆகுதுக்கு. சரி, அப்ப எல்லாரும் ரெடி அவங்க போயிட்டு வருவோம்.
ஆ சரிப்பா.
ஆ சரிட்டி சத்யா. ஆ சரி. அப்படியா, நீங்க அந்த பாட்டா செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க? ஆ சரிடி, நான் ஒரு 2 மணி போல வரட்டா? சாப்பிட்டுட்டு மாதிரி வாரேன். ஆ சரி. ஆ சரி, வைக்கட்டா?
ஏம்மா ஏம்மா உறங்கிட்டா இருக்கீங்க?
இல்ல மக்களே, இப்போ தான் தோட்டத்துக்கு போயிட்டு வந்தேனா, சரி கொஞ்சம் அசதியா இருந்தேன்னு அப்படியே படுத்திருந்தேன். வா மக்களே, ஏதாச்சும் வேணுமா சாப்பிடுகியா?
ஏம்மா எனக்கு இப்ப சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாமா. ஏம்மா நம்ம கொஞ்சம் வெளியே போயிட்டு வருவோமா?
வெளியே போறியா? இப்போ எதுக்கு மக்களே?
ஏம்மா நான் ஊர்லேருந்து வரப்போ வெறும் சாக்லேட்டு பர்ஃப்யூம் இதெல்லாம் தானே வாங்கிட்டு வந்தேன். பூமாரிக்கு ஒரு Dress கூட வாங்கிட்டு வரலம்மா. திருவிழால வாங்க நம்ம எல்லாருக்கும் போய் ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வருவோம்.
எதுக்குமா? இங்கே நான் சேலை விற்க கொண்டு வருவாங்களா, நான் ஒரு சேலை எடுத்துக்கிட்டேன். மாதிரி எல்லாருமா ட்ரெஸ் எடுக்க போனாலும் பூ மாதிரிக்கும் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாச்சுமா. வேற எதுக்கு மக்களே இன்னும் போயிட்டு காசெல்லாம் செலவு பண்ணிட்டு? ஐயோ, ட்ரெஸ் எடுக்கோமா இல்லையோ, வெளியே போறாலும் அண்ணன் கூப்பிட்டா இந்த அம்மையை எடுத்து விட்டுற போல இருக்கே. சரி, நம்ம போய் ஒரு என்ட்ரியை போடுவோம்.
ஏம்மா நான் உங்களுக்குலாம் ஒன்றுமே வாங்கிட்டு வரலம்மா. வாங்க, நான் அங்கே பார்ட் டைமாக வேலை பண்ணிட்டு இருந்தோம்ல, அதனால எனக்கு கொஞ்சம் காசெல்லாம் இருக்கும். நான் அதை வச்சு தான் அங்கேயே எனக்குள்ள செலவெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நான் அதுல இருந்து கொஞ்சம் காசு எடுத்து வச்சிருக்கேம்மா, உங்க எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்கி தரணும்னு சொல்லி. அம்மா நான் ஆசையாக கூப்பிடுவீங்களா? வாமா போயிட்டு வருவோம். ஏம்மா சிரிச்சிட்டியா? சரி எப்போ போவோமா?
மக்களே, அப்பாவையும் கூப்பிடு, எல்லாருமா சேர்ந்து போயிட்டு வருவோம்.
சரிம்மா, அதனால என்ன, தோட்டத்துல வேற ஆளு நிக்கலாம். நீ ஃபோன் போட்டு அப்பாவை டக்குன்னு வர சொல்லு. நம்ம எல்லாரும் சாப்பிட்டுட்டு உடனே கிளம்புவோம்.
என்ன, நம்ம ட்ரெஸ் எடுக்க போறோமா?
ஆமா பூமாரி, உனக்கு ட்ரெஸ் எதுவும் எடுத்து தரல அண்ணன் வந்துட்டு. அதனால திருவிழாக்கு நம்ம எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்க போலாம். நம்ம எல்லாரும் ஒரே கலர்ல ட்ரெஸ் எடுப்போமா?
சரி அண்ணே, அப்ப நான் போய் கிளம்பட்டா? சரி எட்டி, ஃபோன்ல யாருக்கிட்டயோ டான்ஸ் பிராக்டிஸ் அப்படின்னு பேசிட்டு இருந்தியே, என்ன டான்ஸ் ஆட போறியா? ஆமாம்மா, திருவிழாக்கு நானு சத்யா மாதிரி அங்கே ஒரு அக்கௌண்ட்ல நந்தினி அக்கா நாங்க எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் ஆட போறோம். ஐயா, டான்ஸ் ஞாபகம் வருது, நான் சாப்பிட்டுட்டு பிராக்டிஸ் பண்ண வாரேன்னு சொல்லியிருந்தேனே.
சத்யா வீட்டுக்கு தானே ஃபோன் போட்டு சொல்லிடு, நாங்க ட்ரெஸ் எடுக்க போறோம், போயிட்டு வந்துட்டு மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு அப்படின்னு சொல்லி ஃபோன் போட்டு சொல்லு, அவ்வளவுதான்.
ஆ சரி.
சரி அம்மா, நம்ம வரும்போது வெளியவே சாப்பிட்டுட்டு வந்துருவோம். இப்போ நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு ட்ரெஸ் எடுக்க போவோம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்து முடிக்குமே லேட் ஆகும்ல. வரும்போது அங்கேயே ஒரு ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டு வந்துருவோம், சரியா?
ஆ சரி மக்களே. சரி, அப்ப நான் இப்போ சாப்பாடு எடுத்து வைக்கேன், நீ அப்பாவுக்கு ஃபோனை போட்டு சீக்கிரம் வர சொல்லு.
ஆ சரிம்மா. தோட்டத்துல வேற ஆளு நிக்கா இல்ல அப்பா அங்க வரமாட்டேன்னு என்னவான்னு சொல்லுவாரா?
நான் ஃபோன் போட்டு கூப்பிட்டா தோட்டத்தில் ஆள் இருக்கு, வேலை பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லுவார்ல. நீ ஃபோன் போட்டு கூப்பிட்டு, நீ கூப்பிட்டேன்னா ஓடி வந்துருவாரு.
<laughs> சரிம்மா.
எம்மா எம்மா.
என்ன பூ மாதிரி பல்லெல்லாம் வெளியே இருக்கு, ஏன் என்ன சந்தோஷமான விஷயமா?
ஆமாண்ணே, நான் சத்யாக்காக்கு போனை போட்டேனா அவங்களும் எல்லாரும் துணி கடைக்கு தான் போறாங்களாம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. அப்படியா? அவங்க திருவிழாக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா எல்லாரும்? ஆமாம்மா, எல்லாரும் எடுத்தாச்சா. அவங்க பெரியம்மா மாமெல்லாம் வந்திருக்காவல்ல, அவங்க இவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க தரேன் போலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இப்போ ஒரு அரை மணி நேரத்துல எல்லாரும் கிளம்பிடுவாங்கன்னு ஃபோன் பண்ணப்ப சொன்னான். அப்படியா? எந்த கடைக்கு போறாங்களாம்? அது என்னமோ தெரியல.
சரி, அப்ப அவங்க போட்டும், நம்ம ஒரு காரை பிடிச்சு நம்ம 4 பேரும் போவோம். அவங்க எந்த கடைக்குன்னு போறான்னு தெரிஞ்சதுன்னா நாமளும் அதே கடைக்கு போய் ட்ரெஸ் எடுக்க போலாம்.
ஆ சரி, அப்ப நான் ஃபோன் போட்டு அவங்க எந்த கடைக்கு போறாங்கன்னு கேட்கட்டா? அப்ப நம்ம எல்லாரும் கார்லயே போயிருவோம்.
பூமாரி, நம்ம வேற காருக்கு சொல்லிட்டு அந்த கார்ல போவோம். சின்ன கார் ஏதாவது சொல்லலாம், என் ஃப்ரெண்டு கார் ஏதாவது இருக்குல்ல, அதுல சொல்லலாம். அவங்க எல்லாரும் சேர்ந்து வரட்டும் ஃபேமிலியா.
ஆ சரிண்ணே. எம்மா எனக்கு நல்ல வயிறு பசிக்கு, நீ எனக்கு சாப்பாடு வைக்கியா? சாப்பிட்டு நம்ம டக்குன்னு கிளம்பலாம். மணி நான் போய் ரெடி ஆகணும். ஆ சரி சரி போ.
கடைக்கு போறான்னு என்ன சந்தோஷம்.
துணி எடுக்க போறான்னு அவளுக்கு ஒரு சந்தோஷம் கிடையாது. வெளியே போறோம் நம்ம எல்லாரும் சேர்ந்துன்னா தான் அவளுக்கு சந்தோஷம். ஏன்னா நாங்க எங்கேயும் போக மாட்டோம்ல, அதனால.
ஏம்மா அவளை எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டு வரலாம்ல? எப்பயாச்சும் நேரம் கிடைக்கும் போது பாட்டி வீட்டுக்கா, இல்லைன்னா எங்கேயாவது பக்கத்துல ஏதாவது கோயிலுக்கா, இல்லைன்னா பீச்சுக்கு அப்படி ஏதாவது கூட்டிட்டு போயிட்டு வரலாம்ல?
நீ வந்ததுக்கு அப்புறம் தான் மக்களே போகணுன்ற இதே வருவு. அவளும் அப்படியே எங்கேயாவது போகணும் எடுக்கணும்னு எல்லாம் கேட்கவே மாட்டா. அப்படியே போனாலும் உன் நினப்பாவே இருக்குமா? போன இடத்துல எங்களுக்கு சந்தோஷமா நிற்கவே முடியாது மக்களே.
ஏம்மா அப்படியெல்லாம் இருக்காதீங்கம்மா. காசு எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா என்கிட்ட கேளுங்க, நான் அனுப்பி தரேன். நாங்கள் பார்ட் டைமா வேலை பார்க்குறோம்ல, எனக்கு தேவையான அளவுக்கு காசு வரும்மா. அதனால நீங்க எதுவும் கூச்சப்படாம என்கிட்ட கேளுங்க. பூ மாதிரி எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போயிட்டு வாங்கம்மா. அவ இந்த வயசுல தானே இதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியும்.
ஆ சரி மக்களே, சரி வா அம்மா உனக்கு சாப்பாடு வைக்க. நீ அப்பாவுக்கு ஃபோனை போட்டு சொல்லு, நம்ம எல்லாரும் போயிட்டு வருவோம்.
ஆ சரிம்மா.
ராணி, ஏ ராணி, என்ன வீட்டில் யாரையுமே காணதுக்கு இல்ல? வாங்காச்சி, என்ன இந்த நேரத்துல வந்திருக்கீங்க? ஒன்றும் இல்லை ராணி, வீட்டில் இருந்தனா நேரம் போகவே இல்லை, ஒரு மாதிரி இருந்து சரி கொஞ்ச நேரம் உங்கள்கிட்ட பேசிட்டு எடுத்துட்டு போகலாமே அப்படின்னு வந்தேன். ஐயா ஆச்சி அப்படியா? நாங்க எல்லாரும் கடைக்கு போகலாம்ல ரெடி ஆயிட்டு இருக்கோம். அப்படியே நான் உன்னை பார்த்தாலே நினைச்சேன் எங்கேயோ போக ரெடியாகி நிற்க மாதிரி இருக்கே அப்படின்ட்டு.
ராணி ரெடி ஆயிட்டியா? வண்டிக்கு சொல்லட்டா? வாங்காச்சி.
அண்ணே நாங்களே ரெடி ஆயிட்டோம், இந்த பிள்ளைல மட்டும்தான் ரெடி ஆகணும். நீங்க வண்டிக்கு சொல்லுங்க, வண்டி வந்தாதே இதுகளும் ரெடியாகி இறங்கும்.
ஆ சரி சரி. மாதிரி ஆச்சி, என்ன ஆளே காணும், காலையிலே வரவே இல்லை.
ஒன்றும் இல்லையா, வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சா அதான் இவ்வளோ நேரம் ஆயிட்டு. சரி நீங்க கடைக்கெல்லாம் போறீங்களா? நான் அப்புறமேட்டு வாரேன்.
ஆச்சி, நாங்க எல்லாரும் துணி எடுக்கிறதுக்காண்டி கடைக்கு போறோம். இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நான் ஒண்ணுமே வாங்கிட்டு வரல, அதனால சரி எல்லாரும் அப்படியே போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆமாய்யா, ராணி இப்போ வந்தாலும் சொன்னா என்கிட்ட. சரி நீங்க போயிட்டு வாங்க, நீங்க கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு நான் அப்புறமா வாரேன். ராணி நீங்க கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் போடு, நான் வந்து அப்புறமா வாரேன். நீங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருப்பீங்களா, எனக்கு காட்டு சரியா?
ஆச்சி
ஆ என்னையா?
ஆச்சி நீங்களும் என் கூட வாங்க. நான் உங்களுக்கு ஒரு சால் எடுத்துட்டு வரணும்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன். ராணிட்ட வரும்போது எடுத்துட்டு வரலாம் நினைச்சேன். நாங்க கிளம்புற நேரமா பார்த்து நீங்களும் வந்திருக்கீங்க. சரி வண்டியில இடம் இருக்கு, நீங்களும் வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வருவோம்.
ஐயா வேண்டையா, நீங்க எல்லாரும் குடும்பத்தோட போயிட்டு வாங்க.
ஆச்சி, அப்ப நீங்க எங்களை வேற ஆட்களா தான் பாக்குறீங்களா?
ஐயே என்னையா இப்படி சொல்லிட்ட? அப்படியெல்லாம் கிடையாதுமா.
அப்படியெல்லாம் கிடையாதுன்னா நீங்க எங்க கூட வாங்க ஆச்சி, அண்ணன் கூப்பிடுவாங்களா? ராணி, வரக்கூடாதுன்னெல்லாம் கிடையாது. நீங்க எல்லாரும் ரொம்ப நாள் கழிச்சு குடும்பத்தோட வெளியே போயிட்டு இருக்கீங்க. நான் எதுக்கு சும்மா இடையில? ஆச்சி, அன்னைக்கு வரும்போது நீங்க தானே சொன்னீங்க, எனக்கு பேரன் பேத்தி பிள்ளைகள் எல்லாரும் நீங்க தான், என் பையன் வரவே இல்லைன்னா பாக்குறதுக்கு நீங்க எல்லாரும் நல்லா பாத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்ல தானே செஞ்சீங்க. அப்புறம் எதுக்கு இப்ப மூணாவது ஆள் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? சொன்னேன், ஆனா நீங்க எல்லாரும் வந்து குடும்பத்தோட ஒண்ணா போறீங்களா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி.
ஆச்சி, இங்க பாருங்களேன்.
ஆ சொல்லியா.
என்ன உங்க பையன் மாதிரி நினைச்சுக்கிடுங்க. நான் உங்களுக்கு ஒரு சேலை எடுத்து தாரேன், திருவிழாக்கு கேட்டுங்க, எனக்கு சந்தோஷமா இருக்கும்ல.
ரொம்ப நன்றியா. என் பையன் கூட எனக்கு ஒரு சேலை எடுத்து தர மாட்டான்.
ஆச்சி, இதுக்கெல்லாம் போட்டு அழுதுகிட்டு வாங்க என் கூட. நான் எங்க அம்மையை எல்லாரும் ரெடியாக சொல்லியிருக்கோம். வண்டியில இடம் இருக்கு, நீங்க ரெடியா தானே வந்திருக்கீங்க, நம்ம போயிட்டு வந்துருவோம்.
ஆமா ஆச்சி, வாங்க நம்ம எல்லாரும் போயிட்டு வருவோம். மாதிரி திருப்பி வரும்போது ராத்திரி வெளியெல்லாம் சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வரலாம். நீங்க ஒரு இடம் போனது கிடையாதுல்ல, எங்க கூட கார்ல வாங்க, நம்ம ஜாலியா போயிட்டு வருவோம். நீங்க எல்லாரும் இவ்வளவு தூரம் அக்கறையா கூப்பிடும்போது நான் எப்படிம்மா வரமாட்டேன்னு சொல்ல முடியும்? கண்டிப்பா நான் வாரேம்மா. ஆ, இதுதான் எங்க ஆண்டாள் ஆச்சிக்கு அழகு. சரி இருந்துக்கிடுங்க. ஆ சரிம்மா. என்ன ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம், மணி 3:30 ஆயாச்சுல. இப்போ டீ குடிச்சிட்டு கிளம்புனா ராத்திரியோட திரும்ப வர்றதுக்கு இதாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும், தலைவலியா இருக்கால இருக்கும். நான் டீ போட சொல்லியிருக்கேன், அண்ணி டீ போட்டுட்டு இருக்காவளா, டீ குடிச்சிட்டு கிளம்புவோம் சரியா?
ஆ சரி சரி, இந்த பிள்ளைல ரெடியாக சொல்லு. மாதிரி ஆதியும் பின்னாடி போனை பேசிட்டு நின்னுட்டே இருந்தா ரொம்ப நேரமா, அவன்கிட்டயும் ரெடி ஆகி சீக்கிரம் வர சொல்லு. நான் ஒரு பெரிய காருக்கு சொல்லியிருக்கேன் பாத்துக்க. அந்த கார் இப்ப வந்துரும், அந்த காரை நான் எடுக்கேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து அதுல போயிருவோம். அது கொஞ்சம் பெரிய கார் தானே, நம்ம பெரிய ஆளுகளுக்கு எல்லாம் இருக்க இடம் பத்தும். எங்க கார் கொஞ்சம் சின்ன கார்லாம், அதை ஆதி எடுத்துட்டு வருவான். அதுல எல்லாருமே சேர்ந்து போயிருவோம் சரியா?
ஆ சரிண்ணே. சரி இருந்துக்கிடுங்க, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். ஆச்சி இருந்துக்கிடுங்க. ஆ சரிம்மா ராணி.
ஆச்சி, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு இந்த கார் எல்லாம் தூசி பிடிஞ்சிருக்கா, லைட்டா தொடச்சிட்டு வரேன், நீங்க இங்க இருந்துக்கிடுங்க சரியா? அவ இப்ப டீ பொடி எடுத்துட்டு வருவா.
ஆ சரியா. எவ்வளவு தங்கமான பிள்ளைகளா இருக்கு. காலத்துல இப்படி ஒரு பிள்ளைல இருக்குன்னா அப்பனும் ஆத்தாவும் கொடுத்து வச்சிருக்கணும் பாத்துக்க. நமக்கும் இருக்கேன் ஒருத்தன் ஒன்னுத்துக்கு விளங்காதவன். நான் செத்து கிடந்தா கூட என்ன பார்க்கறதுக்கு வரமாட்டான் போல. எனக்காண்டி இவ்வளவு பேர் இருக்கும்போது நான் எதுக்கு இனிமே வருத்தப்படணும்?